சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் vijayakanth அவர்கள் இன்னைக்கு காலையில இயற்கை எழுதியிருக்காரு.
ம்.
இது திரைத்துறைக்கு எவ்வளவு பெரிய இழப்புன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது வந்து இன்று வந்து ஒரு நம்முடைய captian vijayakanth சார் இறங்கின இறந்த விஷயம் வந்து தமிழ்நாடு முழுவதும் தமிழர்கள் மனதில் வந்து ஒரு நீங்காத ஒரு துக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது தான் உண்மை.
ம், ம்.
அவர் வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு நடிகர், இது ரெண்டையும் தாண்டி மிக சிறந்த மனிதருங்கிறது இன்னைக்கு நீங்க காலையில டிவியில பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சொல்ற விஷயம். ஏன்னா மனதில் பட்டதை தெளிவா ஓப்பனா சொல்லி என்னால இது முடியும் இது முடியாதுன்னு ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா சொல்லி வாழ்ந்தவர் தான் vijayakanth சார். சினிமாவில் வந்து ரெண்டு பேர் முக்கியம், ஒன்று தயாரிப்பாளர்கள், இன்னொருத்தர் இயக்குநர்கள். இந்த ரெண்டு பேரால தான் ஒரு படத்தை ஒரு படத்தை எடுக்கவும் முடியும், அதை வெற்றிகரமாக ஆக்கவும் முடியுங்கிற உண்மையை உணர்ந்ததுனால தயாரிப்பாளருக்கு அடுத்தது இயக்குநர்கள் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இயக்குனருடைய உதவி இயக்குனர் அத்தனை பேருக்கும் தன்னுடைய அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூறு உதவி இயக்குநர்களுக்கு சாப்பாடு போட்டு வயிறார சாப்பிட வச்சவர் vijayakanth சார். ஆஹ் அந்த மாதிரி சாப்பிட்டவங்களாம் இன்னைக்கு பல பெரிய படங்களை இயக்கி பெரிய கோடீஸ்வரர்களானவங்களாம் இருக்காங்க அந்த லிஸ்ட்ல. அதை நம்ம இந்த நேரத்துல சொல்லக்கூடாது, அவங்க வாயாலே அதை சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
அப்பேற்பட்ட ஒரு உதவி இயக்குனருடைய பசியை போக்குனவர் வந்து vijayakanth சார். அரசியல்லையும் சரி, சினிமாவிலையும் சரி, களத்துல இறங்கி ஒரு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போய் ஒரு வேலை பார்த்தவர் தான் vijayakanth சார். கேப்டனுங்கிறது ஏதோ கேப்டன் பரவாயில்ல நூறா படம் வெற்றி படம் கொடுத்தாரு அப்படிங்கிறனால கேப்டனுங்கிற ஒரு அடைமொழி அவருக்கு வரல. நிஜ வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனைனா ஒதுங்காம கேரவன்ல போய் உட்காந்துக்காம களத்துல வந்து அந்த பிரச்சனையை சந்திக்கிற ஒரு மனிதர், அதை எதிர்கொள்ற ஒரு மனிதர், அதற்கு ஒரு எதிர்வினையாற்ற ஒரு மனிதரா வந்து vijayakanth சார் எல்லாருமே பார்த்ததுனாலதான் கேப்டனுங்கிற அடைமொழியை அவர் கூப்பிட்டா கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு கேப்டனுடைய கடமை என்ன?
ம்.
தனக்கு பின்னால் வருபவர்களை பாதுகாப்பாக அழைத்து முன் செல்ல வேண்டும். அந்த ஒரு விஷயத்தை vijayakanth சார் பல விஷயங்கள்ல பண்ணார். நடிகர் சங்க நடிகர் சங்க கடன் அடைக்கிறதுக்காக இங்கே இருந்து ரஜினிகாந்த் சார் முதல் கமல் சார் வரைக்கும் எல்லாத்தையும் கூட்டு போய் மலேசியாவில் ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடத்தி அன்னைக்கு நடிகர் சங்க கடனையே அடைச்சார்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி தான் இறங்கின ஒவ்வொரு விஷயத்திலையும் அதுக்கான விஷயம் என்னன்னாலும் போ இறங்கி பார்த்துருண்டா அப்படின்னு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய மனிதர். என்ன சொல்றது, இரக்க குணத்தை கட்டுப்படுத்த தெரியாது, தன்னுடைய இரக்கத்தை கட்டுப்படுத்த தெரியாத மனிதர், கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாத மனிதர், மனிதாபிமானத்தை தொடர்ந்து வெளிப்படுத்திட்டே இருக்க மனிதர். இந்த மூணு தான் vijayakanth சார். ஆஹ் அவர் வாழ்ந்த காலங்கள்ல அவரோட சக கலைஞர் வந்து என் கூட சமீப நடிக்கிற பல பேர் இருந்து அவரை பத்தி என்கிட்ட ஷேர் பண்ணும்போது இப்பேற்பட்ட மனிதர் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷம். நான் பல நேரங்கள்ல வந்து எனக்குள்ளேயே பேசிட்டது உண்டு. ஆஹ் vijayakanth சார் மட்டும் உடல்நிலை சரியில்லாம இல்லாம இருந்து ஒரு கடந்த பல ஆண்டுகளா கட உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்காரு. உடல்நிலை நல்லா இருந்திருந்தாருன்னா அவர் அரசியல் வாழ்க்கையில அவருக்கு இன்னொரு இடமும் கிடைச்சிருக்கும். ஆஹ் இது வரைக்கும் அவர் வாழ்ந்த எழுபத்தி மூணு வயசு வாழ்க்கையில வந்து ஒரு மிகச்சிறந்த மனிதருங்க பட்டத்தை எல்லார் வாயிலும் வாங்கியிருக்காரு.
நிச்சயமா.
அது எல்லாராலையும் முடியாது. அவ்வளவுதான் என்னால இப்போதைக்கு சொல்ல முடியும்.